மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போ சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு, ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன சாமி வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி. அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு, வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு தசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்க அது சனி தசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாது உண்டு. அதே போல் குரு தசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தசையில் அதை காட்டி கொடுத்துருவார். அதே போல் ராகு தசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க, ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தசையில் காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும், வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது த பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது, அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த்து மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். சரி ஐயா, என்னால் வெளியில் கூட போக முடியல, என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல, நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்னாலும் பண்ண முடியாது, நான் வந்து ரொம்ப வயசானவன், என்னால் என்னவும் பண்ண முடியல, ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்கள்.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை எட்டு, எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா? இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க, பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு. முருகன் உலகத்தை சுற்றிட்டு வரணும் பாரு, பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார், தாய் தந்தையே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம். அதை அதையும் பார்த்து படிச்சுக்குங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத்யாத். மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம், அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி, மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். இந்த காயத்ரியும் சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா? வரும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சூரியனுடைய புத்திரன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் மட்டும் தனிச்சு இல்லை, கூட ராகுவும் இருக்கார். கடந்த காலகட்டங்களில் செயலற்ற தன்மையில் இருந்த சனி பகவான் இப்போ செயலாக படுத்தாரு. அப்போ அவர் செயல்பட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னாக்க நல்லதா? நல்லது. கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. அது கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது லைஃப் பார்ட்னரான கணவரோ மனைவியோ மனைவியோ தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு யோசனை பண்ணி பேசுனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் அமையாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா குரு மிதுனத்திலிருந்து வக்ர நிவர்த்தியாகி அவர் ராசியை பார்க்குறாரு. அப்போ திருமணம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வக்ரமாகி அதிசாரம் வந்து அதிசாரத்திலேருந்து அவர் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு. அதை தவிர சனி பகவானுக்கு மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் உண்டு. அப்போ மகர ராசிக்கு மூணாம் இடமான மேஷத்தை இவர் மூணாம் பார்வையாக பார்க்குறார். அது உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடம். சனி நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்த்த இடத்தை அதிகமாக பாழ் பண்ணுவார் அப்படின்னு ஜோசிய சாஸ்திரத்தில் சொல்லிக்கிறது. அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாக போகணும். கிளம்புற இடத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பிட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்களை மாற்றணுன்ற முயற்சிகளை இந்த சனி வக்ர நிவர்த்தி காலங்களில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், என்ன பண்ணணும்னு தெரியாது. க சைக்கிள் வச்சுருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க பெரிய டூ வீலரும், அதாவது லக்ஸரியானது. அடுத்தது கார் வச்சுருக்கிறவங்க பெரிய லே சாவிடு காரு அல்லது சேடன் காரு, இதை மாதிரி லக்ஸரி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்குவார், பொருளாதாரத்தை தருவார். ஆனாலும் சில சில வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இந்த மகர ராசி என்பவர்கள் கிளம்புறது ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பிட்டாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதை தவிர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது ராசிக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதை தவிர விருச்சிகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. இந்த ரெண்டு பார்வையும் என்னென்ன நற்பலன்களை தரும், என்னென்ன கெடுபலன்களை தரும் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவர்கள் எட்டாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம். என்ன அப்படின்னா உடல்நிலையில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆயுள் காரகனே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். சரி, இந்த காலகட்டத்தில் மறைந்த இடத்துல வந்து இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு, இரும்பு அதாவது ஸ்கிராப் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த இது அதாவது சாக்கடை அந்த மாதிரியான விஷயங்கள், க கழிவு நீர் போகக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது கழிவு நீர் போகக்கூடிய பாதைகளை உருவாக்கக்கூடியவர்கள், அந்த பெரிய இது மாதிரி பைப் மாதிரி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கீழ்த்தட்டு வேலைகள் செய்யக்கூடிய கழிவு நீர் அதெல்லாத்தையும் சுத்திகரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலே ஏனால் பணம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து பணம் வரும். தொழிலில் அதீத லாபம் வரும். அதை தேவையற்ற பொருட்கள்னு அந்த வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா பொருட்கள்னாலும் காசுகள் அதிகமாக வரும். ஏன்னா தேவையற்ற பொருட்கள் மூலியமாக காசுகள் வரும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறார். நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷத்தை குறிக்கிறது. மேஷம் வந்து சனி பார்த்தாலும் அந்த இடத்துல சனி நீச்சப்பட்டு போகிறதுனால பெரிய மாற்றத்தை அவர் ஏற்ற ஏற்படுத்த மாட்டார். அதனால் வந்து தாயின் உடல்நிலையில் சற்று உடல்நிலை கம்மியாக போனாலும் அது நல்லபடியாக திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்களேனால் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கருப்பையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை வந்து சனி பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றமான இடம். அதாவது தொழிலில் அபரி அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த மைனிங்கு, போர்வெல் போடுறது, அதை தவிர வந்து இந்த கனிம வளங்கள் அதை எடுக்கிறவங்க, அதை தவிர வந்து கனிம வளங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, குரூடு ஆயில், அதை தவிர வந்து லா அண்ட் ஆர்டர் பார்த்து கொள்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று இணக்கம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவுல பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துலையே பார்க்குறார். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார், பெரிய விசேஷம். அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து இப்போ என்ன சொல்கிறது, நேர்முக வருமானத்தை விட மறைமுக வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலன்னா என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ இந்த மகர ராசிக்கு பொறுத்தவரை உங்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் பிரணவநாதனும் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவங்க சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலையில் சந்திரஹோரையில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை. இதை தவிர இந்த நூற்றி பத்து நாட்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், இளநீர், பன்னீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வரணும். இதை தவிர விநாயகர் அப்படியே தவிர அஞ்ச ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரை பொறுத்தளவுக்கு சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் ஆஞ்சநேய பகவானுக்கு வெண்ணெய் வாங்கி சாத்திட்டு வாங்க. அதே போல் வடை வாங்கி சாத்திட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீருமா? தீரும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கதோடைய சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி இருக்குது. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோம் அந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே இந்த நூற்றி பத்து நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும் நூற்றி பத்து நாளும் டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. சனிக்கிழமையில் மட்டும் சூரிய இது சனி ஹோரையான ஆறு டு ஏழில் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனையும் சால்வ் ஆகுமா? சால்வ் ஆகும். இதை தவிர தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம், என்ன அன்னதானம்? தயிர் சாதம் வாங்கி தானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு பேருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இதை தவிர பேரிச்சம்பழம், நாகல் பழம், அதே போல் பணம் கருப்பட்டி இதெல்லாம் வாங்கி உழைக்கக்கூடியவங்களுக்கு தானம் பண்ணினீங்கனாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சூரியனை கண்டா எப்படி பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன்களை என்ன கடும்பலன்களை கொடுக்கும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் கடைசி ஏழரை சனியினுடைய பாத சனியில் கடைசி ஆறு மாத காலம், அதாவது நான் ஆறு மாத காலம் நூற்றி பத்து நாள் அவ்வளோதான் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக பெரிய பிரச்சனையாக போகாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம் இருக்கும். உடல்நிலை சற்று ஏற்றம் இருக்க உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு அதெல்லாம் வரும். சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர மறைந்திருந்து அடுத்தவர்களை, அதாவது என்ன சொல்கிறது, கிங் மேக்கர்னு சொல்லக்கூடிய மறைந்திருந்து செயல்படுத்துபவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலம். அவர்களுடைய நிச்சயமான அதாவது ஃபோக்கஸ் வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இருந்தாலும் கடைசி ஒரு மூணு மூன்றரை மாதம் நாலு மாதத்தினுடைய நாலு மாதத்தினுடைய ஏழரை சனி இருக்குது. அது வந்து பாத சனியாகவும் இருக்குது. அதனால் பொதுவாக மு மெதுவாக நடந்துக்குங்க, பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் பெரிய மாற்றமும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.